அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சென்னை திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். சனிக்கிழமைகள்ல தரிசன நேரம் காலை ஐந்து முப்பது மணிக்கு ஆரம்பமாகுது. ஐந்து முப்பது மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டிருக்கும். அதற்கு பிறகு மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டிருக்கும். அங்கு நடைபெறக்கூடிய பூஜைகளோட விவரத்தை பார்த்தோம்னா, காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருமஞ்சன குடம், காலை ஆறு மணிக்கு விஸ்வரூப பூஜை, காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருவாராதனம் பூஜை, காலை எட்டு மணிக்கு காலசந்தி பூஜை, பதினோரு மணிக்கு உச்சிக்கால பூஜை, பனிரெண்டு முப்பது மணிக்கு திருக்காப்பு நிறைவு புஷ்ப அலங்காரத்துல, மாலை நான்கு மணிக்கு திருக்காப்பு திறப்பு, மாலை ஆறு மணிக்கு நித்திய அனுஷ்டானம், இரவு ஏழு மணிக்கு திருவாராதனம், இரவு ஒன்பது மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜை நேரங்களும் நடை திறக்கக்கூடிய நேரங்களும் திருவிழா காலங்கள்ல மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.